அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த நவகிரகங்களுக்கு மரம், பூ, தானியம் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ மரம்னா இப்போ முதல் கிரகம் சூரியன். சூரியன்னா எருக்கு, சந்திரனா பலா, செவ்வானா கருங்காலி, புதன்னா நாயருவி, குருனா அரசு, சுக்கிரன்னா அத்தி, சனினா வன்னி, ராகுனா அரக்கு, கேதுனா தர்ப்பை. இது வந்து முன்னோர்கள் வந்து எழுதி வச்சுருக்காங்க. நூல்லையும் அதுதாங்குது. இதுக்கு பேர் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா சமித்துக்கள் சொல்லி அவங்க பேர் கொடுத்துருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. நூலில் வந்து சமித்துக்கள், முன்னோர்கள் வந்து மரம்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பூ புஷ்பங்கள், சூரியனா செந்தாமரை, சந்திரனா வெள்ளரி வெள் அலரி அல்லி, செவ்வானா செண்பகம், புதனா வெண் காந்தல், குருனா முல்லை, சுக்கிரனா வெண்தாமரை, சனினா கரும் குவளை, ராகுனா மந்தாரை, கேதுனா செவ்வல்லி பல நிறப்பூ. கருத்தில் கொள்ளுங்க. இது வந்து பூக்கள் கிரகங்களுக்கு கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த நவகிரகங்களுக்கு தானியங்கள், சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா பச்சரிசி, செவ்வானா துவரை, புதன்னா பச்சை பயிறு, குருனா கடலை, சுக்கிரனா மொச்சை, சனினா எள்ளு, ராகுனா உளுந்து, கேதுனா கொள்ளு. இது வந்து தானியங்கள். இப்போ நீங்கள் இந்த கிரகங்களுடைய தோஷங்கள் இல்லை இந்த கிரகங்களை போய் வணங்கணும், இப்போ அந்த கிரகங்களுக்கு படைக்கிறேன்னா இந்த பூ இந்த தானியங்களை வைத்து படைத்தீங்கன்னா அவங்களுடைய இந்த எந்த கிரகத்தால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுதோ அந்த கிரகங்களுடைய தோஷங்கள் வந்து நூறு சதவீதம் இந்த பூவினாலையும் இந்த தானியங்களாலையும் குணமாகும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் உங்களுடைய கிரகங்களுக்கு எந்த ஏற்ற கிழமையோ அந்த கிழமையில போயிட்டு தான் இப்போ நீங்கள் அதுக்கு வந்து பரிகாரம் செய்யணும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய்க்கிழமை தான் போகணும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முருகருக்கு செவ்வாய்க்கிழமை, அதே போல் ஜாதகருடைய வியாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, திருமண ஆவாதங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, குழந்தை பிறக்காதவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை. கருத்தில் கொள்ளுங்க. அவங்க செவ்வாய்க்கிழமையில முருகர் கோயில் போய் செண்பக பூ வச்சு அவருக்கு படைச்சிட்டு செவ்வாய்க்கிழமை துவரையில் அந்த துவரை பருப்பு இருக்கும், அதில் சுண்டல் செய்து அனைவருக்கும் வழங்கலாம். கருத்தில் கொள்ளுங்க, பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.